ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்கிறது திரு ஆவினங்குடியோட ராஜகோபுரம். வர 8ஆம் தேதி இந்த ஆவினங்குடியோட கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதனுடைய ஆரம்ப கால பணிகள்லாம் துவங்கி நடந்துகிட்ருக்கு. இது ராஜகோபுரத்தோட வேலை தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. பிரகாரங்கள்லாம் பார்க்குறீங்க. யாகசாலையின் முதலாவதாக வாஸ்து பூஜையெல்லாம் நடக்குது. கலசங்கள்லாம் கொண்டு வராங்க. யாகசாலை பிரகாரத்திலே அமைச்சிருக்காங்க. 8 காலம் பூஜையோட ஆரம்பித்து 8ஆம் தேதி காலையில் இந்த திரு ஆவினங்குடி, பழனியோட அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடியோட கும்பாபிஷேகம் நடக்க இருக்குது. இதன் மற்ற விவரங்கள் நம்ம சேனல் ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கோம். எப்போ கும்பாபிஷேகம் ஆரம்பிக்குது, எப்போ முடியுது, என்ன டைமிங்ஸ் எல்லாமே. ஸோ நம்ம வியூவர்ஸ் கண்டிப்பாக வந்து இந்த கும்பாபிஷேகம் வந்து அட்டன் பண்ணுங்கள்.